அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, யஅஜூஜ் மஃஜூஜ் இந்த கூட்டத்தார்கள் ஜுல் கர்னைன் அலை இஸ்லாம் அவரோட காலத்தில் வாழ்ந்தாங்க. ஜுல் கர்னைன் அலை இஸ்லாம் அவர்கள் ஒரு நபி கிடையாது, ஒரு தலைவர், முழு உலகத்தையும் ஆட்சி செய்த ஒரு தலைவர். இந்த யஅஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் யார் தெரியுமா? நூஹ் அலை இஸ்லாம் அவர்களுக்கு கன்ஆனுக்கு பின்னால் மூணு பிள்ளை கிடைச்சாங்க. சாம், ஹாம், யாபிஸ். சாமுடைய பரம்பரை தான் அரபியர்கள், பனு இஸ்ரவேலர்கள். ஹாமுடைய பரம்பரை தான் ஆப்பிரிக்கியர்கள். யாபிசுடைய பரம்பரை தான் யஅஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள். அதே போன்று மொங்கோலியர்கள். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த யஅஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் அதிகமான அநியாயங்களை, அட்டூழியங்களை புரிந்தார்கள். இதனால் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் ஜுல் கர்னேன் அலை இஸ்லாம் அவங்கள்ட்ட போய்த்து முறையிட்டாங்க. ஜுல் கர்னேன் அலை இஸ்லாம் அவங்க அல்லாஹுடைய உதவியை கொண்டு ரெண்டு மலைக்கு நடுவால் ஒரு மதிலை எழுப்பினாங்க. இரும்பாலான ஒரு மதிலை கட்டி அதற்கு மேலால செம்பை கரைத்து கரைத்து ஊற்றினார்கள். இப்போ யஅஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்களுக்கு சூரிய ஒளி படாது. அவர்கள் மலைக்கு கீழே, மலைகளுக்கு கீழே சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, லட்சக்கணக்கான யஅஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் அங்கே வாழ்கிறாங்க. இவர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அந்த மதிலை ஓட்டை துளைக்கிறாங்க, ஓட்டை போடுவாங்க. ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு அவங்களுக்கு டயர்டாகும். டயர்டானத்தோடு செல்வாங்க, நாளைக்கு வந்து உடைப்போம். நாளை வந்து பார்த்தா, மறுநாள் வந்து பார்த்தா அந்த மதில் மீண்டும் வளர்ந்திருக்கும். கியாமத்து மிக நெருக்கமாகும் பொழுது அவங்களோட தலைவர் செல்வார், உடைச்சி உடைச்சி டயர்டாகி, இன்ஷா அல்லாஹ் பேலன்ஸை நாளைக்கு உடைப்போம். அவங்க வந்து பார்த்தா அந்த ஓட்டை அப்படியே இருக்கும். இப்போ அவங்க உடைக்கும் பொழுது சூரிய ஒளி பட ஆரம்பிக்கும். அப்படியே உடைச்சி போட்டு வேகமாக வெளியே வந்துடுவாங்க. அன்பார்ந்தவர்கள், இந்த யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்கள் அதிகமான ஹதீஸ்களின் கருத்துப்படி பார்த்தா இவங்க குள்ளமான கட்ட மனிதர்கள், ஆனால் மிக சக்தி வாய்ந்தவர்கள். அவனோட பல்லெல்லாம் கனமான பற்கள் இருக்குமா. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இவங்க வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த அளவுக்குண்டா ஒவ்வொரு யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்களும் ஒரு ஜோடு 1000 பிள்ளைகளை பெத்தெடுப்பாங்க. பெத்தெடுக்காம மரணிக்க மாட்டாங்க. அது மட்டுமல்ல, அவங்களோட 999 பேர் நரகத்துக்கு போவாங்க. 1000 பேரில் 999 பேர்கள் நரகத்துக்கு போவாங்க.
அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர், எந்த அளவுக்குண்டா இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் வந்து உலகத்திலேக்கு எல்லா நீர் நிலங்கள் எல்லாத்தையும் நாசமாக்குவாங்க. பச்சையா எதை கண்டாலும் சாப்பிடுவாங்க. எங்கட எல்லா மனிதர்களையும் கொண்டு போடுவாங்க. ஒரு தபரியா பெரிய ஏரி, இந்த ஏரியை ஒரு கூட்டம், முதல் கூட்டம் கடக்கும். கடக்கும் பொழுது எல்லா நீரையும் குடித்து விடுவாங்க. மூணாவது கூட்டம் வந்து பார்ப்பாங்க, அந்த ஆற்றுல வெடிப்பெல்லாம் புழுந்திக்கும், வறண்டு இருக்கும். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரிய, எந்த அளவுக்குண்டா இவர்கள் எங்கட மனிதர் எல்லாரையும் கொண்டு போட்டு குதுஸ் மலைக்கு மேலே ஏறி சில யஃஜூஜ் கூட்டத்தார் என்ன செய்வாங்கண்டா, ஈட்டியால் மலக்குமார கொள்ள அடிப்பாங்க வானத்துக்கு. அல்லாஹ் என்ன செய்வான், அந்த ஈட்டிக்கு ரத்தம் தீட்டி ரிட்டன் கொடுப்பான். ரிட்டன் கொடுத்து சில யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தில் எல்லாம் அழிச்சு போடுவான். இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் மிக பிரம்மாண்டமான ஜனமாக இருப்பாங்க. இவனோட ஜனத்தொகை நிறைஞ்சிக்கும், முழு உலகத்தில் நிறைஞ்சிக்கும். எந்த அளவுக்குண்டா தஜ்ஜால் கொலை செய்யப்பட்ட பின்னால தான் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் வருவாங்க. எந்த அளவு சாப்பாடு பஞ்சம் ஏற்படும் தெரியுமா? சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், 100 தங்க காசுகளை கொடுத்தாலும் ஒரு மாட்டின் தலையை வாங்க முடியாது. அந்த அளவு சாப்பாடு பஞ்சம் ஏற்படும். ஏனெண்டா இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தை எல்லாத்தையும் தின்னுவானுகள், எல்லாத்தையும் குடிச்சு போடுவானுகள், ஒன்றுமே ஈக்காது. அவ்வளோக்கு மக்கள் கஷ்டப்படுவாங்க. கடைசியில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சாலிஹான மக்களும் தூர் சீனா மலைக்கு மேலே இருப்பாங்க. இந்த டைமில் இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார் போய்த்து அந்த மலையை ரவுண்ட் அப் பண்ணுவாங்க. எதற்காக? சாலிஹான மக்களையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொலை செய்வதற்காக வேண்டி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்பாங்க, யா அல்லாஹ் இவர்களை அழிச்சு போடு. அல்லாஹ் வானத்திலிருந்து ஒரு கிருமி புழு இறக்குவான். அந்த புழு வந்து அவனோட களத்தின் பிற்புறமாக படும். பட்டத்தோட எல்லா யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்களும் செத்து மடிஞ்சிடுவாங்க. அவனோட உடம்பிலிருந்து கிருமிகள் அப்படி வெளியேற தொடங்கும். அதற்கு பின்னால் இந்த பொடியை, இந்த உடம்புகளை அல்லா தாலா என்ன செய்ய வேண்டாம், களத்து நீண்ட ஒட்டகங்களை போன்று களத்து நீண்ட ராட்சத பறவைகளை அனுப்பி இந்த பொடி எல்லாத்தையும் எடுத்து அல்லாஹ் நாடின இடத்துல போட்டுடும். அல்லது அந்த பறவைகள் இந்த பொடிகளை திண்டு போடும். ரெண்டு கருத்துக்கு. இப்போ உலகம் முழுவதும் பொண நாத்தம் அடிக்கும், ஷாவு நாத்தம். ஒரு எலி செத்தாலே எவ்வளோ நாத்தம். இந்த ஷாவு நாத்தம், இந்த பொண நாத்தம் இல்லா போகிறதுக்கு அல்லாஹ் ஒரு மலையை பொழிய வைப்பான். இந்த மழை பொழிந்ததும் முழு உலகம் அப்படி கிளீனாக, கண்ணாடியை போன்று கிளீனாக மாறிடும். அதற்கு பின்னால் அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மாதுளம் மரத்தில் ஒரு காய் வந்தால் பெரிய காயாக வரும். எந்த அளவுக்குன்னா பெரிய ஒரு கூட்டமே அந்த பழத்தை சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்ல, தோலை வந்து கொடைகளாக பாவிப்பாங்க. எந்த அளவுக்குன்னா 9-10 பேர்கள் நிழல் பெறும் அளவு கொடைகளாக பாவிப்பாங்க. அந்த மாதுளம் பழம் தான் சுவர்க்கத்துக்கு கனி. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்று ஒரு ஆட்டில் ஒரு மாட்டில் பால் கறந்தா அது பெரிய ஒரு கூட்டமே குடிப்பாங்க. அந்த அளவு பரக்கத்தாக இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதீனால கல்யாணம் முடிப்பாங்க, மதீனாலே வஃபாத் ஆவாங்க.